லைவ் ஸ்டார்ட் ஆயிட்டா? ம் லைவ் ஸ்டார்ட் ஆயிட்டுங்க. நீங்கள் வந்து நம்ம கடலுக்கு போகல, ஒரு இன்னையோட நாலா நாளாக கடலுக்கு போகல. தூத்துக்குடியில் இன்னையோட நாலா நாளாக தொடர்ந்து மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நேற்றோட இன்னைக்கு மழை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே தண்ணி ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. இங்கே ரோடு ஃபுல்லாக தண்ணியாக ஆக மாநகராட்சி வண்டி வந்து விட்ருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை ஃபுல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துருவாங்க. டேங்க் மூலியமாக உறிஞ்சி எடுத்து கொண்டு போயிடுவாங்க. இன்னும் ஒருத்தர் கூட லைவ்ல வரலையோ? ஆமாங்க, இன்னும் ரெயின் விழுந்துட்டே தான் இருக்குங்க பாருங்க. சின்ன சின்ன துளியாக தாங்க விழுந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து எப்பத்துலேருந்து விழுந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலை விடிய காலையில் ஒரு ஒரு மூணு மணிலேருந்து விழுந்துக்கிட்டு இருக்குங்க. மூணு மணி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு மணிலேருந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. பொடி பொடி தூரலாக விழுந்துக்கிட்டு இருக்குங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வெளியே எங்கேயுமே போகல. நம்ம வண்டி வேறு அப்படியே தான் உள்ளே இருக்கு பாருங்க. Blue dragon Jack blocks hi bro. மற்ற ஊரில் எந்தெந்த ஊரில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சரியாக தெரில. நம்ம ஊரில் சரியான மழைங்க. டினோ ஆஹோ ஹாய் ப்ரோ. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, நான் பேசுகிறதுலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீரோடி மீனவன் ஹாய் ப்ரோ. இங்கே பாருங்கள் எவ்வளோத்துக்குள்ள மழைன்னு. அப்படியே தூத்துக்குடியே தூத்துக்குடி சென்னைக்கு சென்னை மாதிரி ஆயிரும் போலங்க போகிற போக்க பார்த்தோம்னா. இவர் சூம் பண்ணி காட்டுறேன். நேற்று ஒரு லைவ் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. நேற்றே கொஞ்சம் பரவாயில்லாத தூரில் தான் விழுந்துச்சு. இதுக்கு மிச்சமாலாம் மழை விழுந்துச்சுங்க. அப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தேன், வெளியே வரலைங்க. இன்னையோட ஒரு நாலு நாளாக வெளியே வராமல் வீட்டிலே தான் இருக்கேன். வெளியே எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. ஏன்னா மழை தூரலாக விழுந்துக்கிட்டு இருக்கு. கடலுக்கும் போகல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. அதே மாதிரி வள்ளத்தை வந்து புயல் எச்சரிக்கையினால நம்மளுக்கு வந்து வல்லம் போலங்க. ப்ரோ நீ தான் சங்கு காமிக்கேன்னு சொன்னீங்களே, காமிங்க ப்ரோ. ஹாய் சங்க ப்ரோ, சங்கு வீட்டுக்குள்ளே இருக்கு, நான் காமிக்கிறேன் ப்ரோ. பாருங்க எல்லாருமே ரெயின் கோட்டோட சுத்திட்டு அலையிறாங்க. இப்போ மழை தூரல் வந்து ஸ்டாப் ஆயிட்டுங்க. இவ்வளோ நேரம் விழுந்துச்சு, இப்போ அப்படியே கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு சின்ன சின்னதாக உழுது, சின்ன சின்ன தூரலாக உழுது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எபிரோன் ஹாய் ப்ரோ. குளிருதுங்க, செம குளிராக இருக்கு, செமையால குளிராக இருக்குங்க. நெஞ்சு தடுமை வேற பிடிச்சிக்கிட்டு சளி. எபிரோன் ஹாய் ப்ரோ. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். காற்று வேற சரியான காற்று இருக்குது. நம்ம கடற்கரை சைட்லாம் போனோம்னா எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரிலங்க. ஏன்னா இங்கேயே இந்த அளவுக்கு காற்று அடிக்கும், மரம்லாம் உடஞ்சி விழுகிற அளவுக்கு அப்போ காற்று அடிச்சு. இப்போ ப்ளூ டிராகன்லாம் ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகுதா ப்ரோ? அதெல்லாம் ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகுதான் ப்ரோ செய்யும். ஆனால் என்ன காலையிலேருந்து மழையில் நனைஞ்சிட்டே தான் இருக்காரு.
நீங்கள் கேட்குறனால சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போங்க. சாவி எங்கே இருக்குன்னு தெரியல, இருங்க உள்ளே போய் பார்ப்போம். ப்ரோ நீங்கள் கேட்ட சங்கு இந்த இருக்குது ப்ரோ. இந்த ஜங்குலாம் ரெண்டாயிரம் வரும் ப்ரோ. ஏன்னா இது நல்ல பெரிய ஜங்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரம் வரும் ப்ரோ. இதை சாவி எடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ப்ரோ கேட்டிருக்காரு, ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம். வண்டி சாவி இந்த இருக்குது. கடலுக்கே போகலங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது செலவுக்கு. இங்கே ரெண்டாவது தூரில் உள்ள ஆரம்பிச்சுட்டு பாருங்க, ரெண்டாவது தூரில் உள்ள ஆரம்பிச்சுட்டுங்க துன்பத்துக்கு. அதெல்லாம் ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் அடிச்ச உடனே ஸ்டார்ட் ஆகிட்டேன் பார்த்தீங்களா. பெட்ரோல் ஆஃப்ல வச்சிருக்காங்க, அதனால ஆஃப் ஆகிட்டு வண்டி. பெட்ரோல் ஆஃப்ல இருக்கு. குளிருதுங்க, செமையான குளிராக இருக்கு. இப்போ ரெண்டாவது மழை பெய்ய ஆரம்பிச்சுட்டு என்ன செய்யன்னு தெரில. இருங்க, கேமராலாம் வாட்டர் ஆகிட்டுங்க, தொடச்சிக்கிறேன். ஓகே ப்ரோ, டினோ ஆஹோ ஓகே ப்ரோ. இப்போ ரெண்டாவது மழை தூரில் சரியான மழை அடிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க ப்ரோ. காற்றை பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கொடை வேற இல்லைங்க, கொடை இருந்தால் மாடிக்கு போகலாம். ஆ இருக்கு கொடை, கொடை இருக்குங்க, கொடை இருக்கு, கொடை இருக்கு, கொடை இருக்கு. சீபும்பா வந்துட்டாங்க கொடை. இப்போ இதோட போகலாம். எப்படி மழை பெய்யும், செல்லு எப்படி நனையும் நானும் பார்க்கேன். கொடையோட பறந்துட மாட்டோமே, கொடையோட பறந்துடக்கூடாதுங்க, அதான் எனக்கு ஒரு பயமா இருக்கு. தூக்கிட்டு போயே போயிடக்கூடாது கொடையோட சேர்த்து நம்மளையும். ஏ சரியால காத்துங்க மேலக்க, சரியால காத்தடிக்குங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு காத்தடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எந்த ஊர், உங்க ஊர்ல மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வந்ததுதான் வந்துச்சு அந்த புயல், சென்னையே நாசமாக்கிட்டு போயிருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. தூத்துக்குடியில அந்த நிலமை வராது அப்படின்னு சொல்லி நாங்க வந்து நான் வந்து நினைக்கிறேங்க, தூத்துக்குடியில அந்த நிலமை வராதுன்னு. Nice umbrella, thank you bro. Muthu Muthu Thoothukudi அண்ணா, தூத்துக்குடியா அப்படின்னா நீங்களும் என்னைய மாதிரி தான் துன்பத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இன்பத்தில் இருக்க மாட்டீங்க. தூத்துக்குடியில் இல்லாமல் வேற ஏதாவது ஊரில் இருக்கீங்க அப்படின்னா இன்பத்தில் இருப்பீங்க. இப்போ தூத்துக்குடியில் இருந்தீங்கன்னா துன்பத்தில் தாங்க இருக்கணும். இங்கே பாருங்க, ஆ காற்று சரியான காற்று அடிக்குங்க. இதுதாங்க நம்ம வீடு. ஆமாம் டினோ ஆஹோ ப்ரோ, வீடியோ குவாலிட்டிலாம் நல்லா இருக்கா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க பார்த்துட்டு.
அப்படியே இருங்க, நான் வெளியே போகிறேங்க. ரோட் ரோட்டில் போய் காட்டுறேன். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாலாம் மழை வந் வரலங்க. வந்தாலுமே நம்ம ஊரில் வந்து தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இங்கே பெரிய ட்ரைனேஜ் கணக்காக போட்டிருக்காங்க. எப்படின்னா நம்ம தூத்துக்குடியில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிதான், அப்படியே அந்த மழை வந்து அந்த ட்ரைனேஜ் வழியாக போய் கடலுக்குள்ளே போய் சேர்ந்துருங்க. சென்னையில் வந்து அந்த த அதை மட்டும் தான் செய்யலைங்க. கோடிக்கணக்கில் வந்து கொள்ளை அடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டாங்க கடைசியில். நம்ம ஊர்லலாம் எப்படின்னா பயங்கரமாக இருக்குங்க. மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி தான், அந்த தண்ணி வந்து video quality and voice quality பெர்ஃபெக்டாக இருக்குது ப்ரோ. Thank you bro. இது வேறு வெளியே போக முடியாது, அம்பரில் வெளியே வர மாட்டேங்கிங்க. இந்த சின்ன கதவு வழியாக நான் வச்சிருக்க அம்பரில் வெளியே வர மாட்டேங்கிங்க. அதோட ரெண்டு கதவையும் திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டு வெளியே வந்துட்டேன் தெரியுதா? ரோடை காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இடுப்பளவுக்கு ஆழம் இருக்குன்னு நினைக்கிறேங்க தண்ணி. இடுப்பளவுலாம் ஆழம் கிடையாது, இவ்வளோதாங்க இருக்கு தண்ணி ஆழம். சரி அப்படின்னு வெளியே போய் காட்டுறேன். அங்கே ஒரு அண்ணன் வந்து அந்த தண்ணி வந்து ட்ரைனேஜ் வழியாக போகும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செம குளிராக இருக்குங்க. யாச்சோ விஜய் ஹாய் ப்ரோ. இப்போ அந்த அண்ணன் வந்து அந்த ட்ரைனேஜுக்குள்ளே இதுதாங்க கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வழியாக தான் தண்ணிலாம் ஓடும். கிளியர் பண்ணிட்டாங்க போல, அப்படி போய்கிட்டு இருக்காங்கங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துருக்கானுங்க. இதுல என்ன தண்ணினே தெரியலங்க. இதுல இருந்து ஓடி வருது தெரியுதா, கான் தண்ணி. தலைவரா என்ன அடமலையிலேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா டெய்லர் கடையில? ஒரு ஸ்பீச்சை கொடுங்க, லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தூ ஆ தலைவரா சொல்லுங்க, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, யூடியூப்ல ஓடுது. இங்க பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் இப்போ பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் அட மலையிலயுமே துணி தச்சுக்கிட்டு இருக்காரு. வேற லெவல்ல சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க உள்ளக்க. நம்ம ஸ்குவாட்ல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ப்ரோ என்ன லைவ் போட்டிருக்கேன், வெளியே ஓடுறீங்க, மூஞ்ச காட்ட மாட்டேங்களே
செத்தே போயிடுறான் ப்ரோ, செத்தே போயிடுறான் மழைனால.
ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
என்ன ப்ரோ
நம்ம ரெண்டு பேர் ரெண்டு பேர் தாங்க வெளியே உட்காந்துருக்காங்க. அதுலயும் குளிர்ல வாடி துன்பத்துக்குள்ள உட்காந்துருக்காங்க.
போலீஸ்கார வேற தொல்லையை கொடுக்காரு.
ப்ரோ ப்ரோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த மழை தூத்துக்குடியில பெய்யறதுனால எப்படி இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும்?
டிக்கோ எங்க அருமையா இருக்கு. எல்லா பிள்ளைகளும் நம்ம மெதுவா நடந்து நடந்து போகுதுங்க. கைத்தறிக்க அருமையா இருக்கு.
நடந்து இந்த மழைனாலே வெளியே வராதுல்ல ப்ரோ.
வருது, அழகா வருதுங்க. சைக்கிள் சூப்பரா இருக்கு.
அப்படியா?
அம்மா உட்காருங்க, ரொம்ப நம்ம
அப்படின்னா நானும் இங்கேயே உட்காந்துக்கிறேன். அப்புறம் நம்மளும் இங்கேயே உட்காந்துக்கிறோங்க, சைட் அடிச்சுட்டே உட்காந்துக்கிறோம். நேரம் போகும் கொஞ்சமா. இந்த காரை காட்டுற மாதிரி
அருமையான சைக்கிள் ஓடுதுங்க.
உட்காந்து வீடியோ பாருங்க ப்ரோ.
என்ன
அப்பதான் ப்ரோ சைட் அடிக்க முடியும். போலீஸ் யாராவது வந்தா எப்படிதான்
அடியா, அவங்களையும் லைவ் போட்டுடலாம்ல.
அவங்க பலன் பண்ணி போய் போயிருக்காங்க. இந்த பாருங்க ஊதியில கோழியை. இது வந்து இவங்க ரெண்டு பேரும் எங்க வேலை பார்க்காங்க?
ஆ
ஜான்ஸ்புரம் ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்காங்க ப்ரோ. அவங்க இவங்க ரெண்டு பேரும் ஜான்ஸ்புரம் ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்காங்க. பிஏ பிஎல்.
பிஏ பிஎல்லா? என்ன ப்ரோ சொல்லிட்டீங்க? ஆமா ப்ரோ, ஆஸ்பத்திரியில் உள்ள பிள்ளைங்க தான் ப்ரோ ரெண்டு பேருமே.
அவங்க நம்ம நம்ம ஆஸ்பத்திரி தானே ப்ரோ ஜான் சுப்பிரமணியம்.
அதான் கரெக்டா சொல்றீங்களோ?
நம்ம நம்ம ஆஸ்பத்திரியில இருக்கு கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. ஆமா, மக்கள்லாம் அவதிப்படுறாங்க பாருங்க. அண்ணன் மண்ணனை பாருங்க, மலையில கூட வேலை பார்க்காரு. அவர் வீடியோ எடுத்து பாருங்க.
ஆ அதான் போய் பார்க்கட்டா அவர் பக்கத்துல போய்.
ஆ பாருங்க, அதான் விடுங்க. அவர் அவர் யூடியூப் சேனல் வீடியோ
இங்க பாருங்க, அதுல வந்து ஒரு அண்ணன் வந்து அடிக்கிற மழையிலயுமே கடந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இருங்க, நான் ஒரு பக்கத்துல போய் காட்டுறேன். கொடை பிச்சுக்கிட்டு பறக்குது. ஐயோ கொடை வந்துரும் போலயே. அண்ணா என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க மழையில? மழையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கான் அடைச்சிக்கிட்டு இருக்கிறோண்ணே. தண்ணி புள்ள ஓடுறக்கா? தண்ணி புள்ள ஓடுறக்கா? இப்போ அந்த அண்ணன் வந்து மழையில வந்து இந்த தண்ணியை ஃபுல்லா ஓடுறதுக்காண்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்கங்க. காத்து சரியான காத்து அடிக்கும், குடம்லாம் தூக்குது பாருங்க. எனக்கு குளிர் வேற அந்த அளவுக்கு குளிரா இருக்கு. புயல் கீழ் வரப்போதா என்னன்னு தெரியலங்க. காத்து சரியான காத்து ஓடுதுங்க. இருங்க நான் தண்ணியை காட்டுறேன் பாருங்க. அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும் காத்து எவ்வளவுக்குள்ள ஓடுது, என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். பாருங்க கொடைய பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆ கடற்கரைக்கு போங்க ப்ரோ. ப்ரோ கடற்கரைக்கு எப்படி ப்ரோ போக முடியும்? வண்டியை வேற எடுத்துட்டு அங்க வரைக்கும் போகணும், வண்டியை எடுத்துட்டு போகணும்.
ப்ரோ போனேன், முத்துநகர் போனேன்.
போனியா முத்துநகர் கடற்கரையிலையா ப்ரோ?
ஆமா, வல்லாங்க காட்டு. இப்ப அங்க இருந்தா வரேன்.
ப்ரோ நம்ம ஃப்ரெண்டு வந்து கடை முத்துநகர் பீச்சுக்கிட்டு தான் போயிட்டு வந்திருக்காங்க. எப்படின்னா உலக காத்து அடிக்கான் ப்ரோ. நீங்க சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ நீங்க சொல்லுங்க
அப்புறம் அவன் தான் ஆளை கூட்டி போயிட்டான்.
ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ. முத்துநகர் கடற்கரைக்கிட்ட எப்படி இருக்கு காத்து?
உங்க ஆளை கூட்டி போனீங்க ப்ரோ.
கேமரா வேற பிடிக்க முடியல, நடுங்குது கை.
ப்ரோ பஸ்ஸுக்காரன் வீடு எடுங்க. பஸ் நம்ம ஊர்ல பஸ் போகுது.
இங்க பாருங்க, நம்ம ஊர்ல பஸ் எல்லாம் ஓடுதுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற லெவல் ப்ரோ. டினோ ப்ரோ
ப்ரோ வெளில வருவீங்க கடை நோக்கி.
இங்க பாருங்க, வெளிலலாம் வந்துகிட்டு இருக்கு எங்களை நோக்கி.
இதெல்லாம் இளைஞர் ரொம்ப பாதிக்காங்க.
ஆ சரி,
பிள்ளைகளே சைட் அடிக்க முடியல எனக்கு தெரிஞ்சு.
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வர்றதுனால நம்ம பசங்களுக்கு வந்து சைட் அடிக்க முடியலங்க. ஏன்னா பெண்கள்
ப்ரோ சும்மா சொன்னா ப்ரோ போட்டு போட்டு விட்டுருவாங்க, கல்யாணம் போட்டுட்டு விட்டுறாதீங்க.
போட்டு. சரிங்க, அந்த லைவ் நம்ம இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். கடலுக்கு வேற என்னைக்கு போக போறோம்னு தெரியல, இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். வள்ளத்துல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்ஜின் வேலை எல்லாமே பார்த்தாச்சு.
ஆமா, ஒரு வாரம் ஆயிரும்.
ஏன்னா புயலுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த புயல் எச்சரிக்கை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து கடலுக்குள்ளே போயிடலாங்க. இவ்வளோ மழை இல்லையும் சைட் அடிக்க கரெக்டாக வந்து இருக்காங்களே. ஆமாம் ப்ரோ, அவங்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி கொடுக்கலாம், வெற்றி புள்ளி கொடுக்கலாம்ல.
கமெண்ட் பறக்குன்னு விளங்குமா?
நல்லா தான் பண்றாங்க வேற கமெண்ட்லாம் நம்மளுக்கு. சரிங்க, இந்த லைவ் இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வள்ளத்தில் வந்து சாஃப்ட்டு மாத்திரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாஃப்ட்டு கிடையாது, ப்ரொப்பலர் ப்ரொப்பலர் மாத்திரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ப்ரொப்பலர்லாம் மாற்றிட்டாங்களாம். அந்த மலையோட மலையாக வேலையை பார்த்து முடிச்சிட்டாங்க. அநியாயமாக திண்ணே திங்கக்கிழமை நாளைக்கு கடலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. திங்கக்கிழமை கடலுக்கு போனாலுமே போகாதாமா, மூணு நாள் போகாதாங்க.
இல்ல இல்ல போவாதான், மூணு நாளைக்கு போவாதான்.
ஏன்னா புயல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி என்ன ஏதுன்னு தெரில, அது நாளைக்கு தான் பார்க்கணுங்க. போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த காற்று காற்றா இருந்தாலும் சரி தான், மழையாக இருந்தாலும் சரி தான், போய் தான் ஆகணுங்க கடலுக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக கடலுக்கு போகல, ஒரு வாரமாக கடலுக்கு போகாமல் செலவு காசு இல்லாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு அது ஒரு நரக வேதனைங்க.
சொல்லுங்க
அது ஒரு எரிச்சலாக இருக்கும். கையில் காசு இருந்தால் தான் என்னனாலும் பண்ண முடியும். இப்போ உள்ள வாழ்க்கை சுச்சுவேஷனில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது நம்மளுக்கு வந்து.
ப்ரோ, அந்த ஒருத்தன் நடந்து வந்தான், அந்த தண்ணிக்குள்ள நடந்து வரான் பாருங்க, அவன எடுங்க.
அந்த வாரம் பாருங்க.
அந்த அவன் தான், அவன் ரொம்ப அவன் வீட்டுல ரொம்ப தண்ணி ப்ரோ, முட்டளவு தண்ணி போயிட்டு ப்ரோ.
அடியா ப்ரோ, வீட்டு முட்டாளா தண்ணி ஆகிட்டாங்க அப்படியா?
ஆமா ப்ரோ, அவன் சாப்பாடே கஷ்டப்படுறான் ப்ரோ.
அடுத்து நம்ம அடுத்து நம்ம ப்ரோவும் சைட் அடிக்கிறக்காண்டி வந்திருக்கா. ப்ரோ சைட் அடிக்க வந்தீங்களா எப்படி?
இதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
வீடு ப்ரோ கடலுக்கு ஏன் போல இன்னைக்கு?
காஞ்சி போல
ப்ரோ நாளைக்கு போதாமா எப்படியா? வேண்டாமா?
வேண்டாம், நம்மளுக்கு அந்த இதே வேண்டாம்.
சரிங்க, இந்த லைவை நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டா ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். அதுலேயும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்கங்க.
ஆ சரி.